இன்றைக்கி ரெண்டு முக்கியமான நல்ல செய்திகளோடு தான் உங்களை சந்திக்கிறேன். எல்லாமே உலகநாயகன் கமல்ஹாசனை பற்றியது தான். அதுக்கு பதிவில் பார்க்குறேன், சொல்கிறேன். முதல்ல இந்த இந்தியன் 3யில் வந்து டைரக்டர் சங்கருக்கு போதிய கவனம் இல்லை, அக்கறை செலுத்தலை, அவருக்கு வந்து ரொம்ப விரக்தி ஏற்பட்டு போச்சு. இந்தியன் 2னுடைய ஒரு தோல்வி காரணமாக அவர் ரொம்ப இதில் இருக்கார், கவலையில் இருக்கார். அதனால தான் அவர் இங்கே கேம் சேஞ்சரை கூட அவர் சரியாக பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி பலவிதமான செய்திகள்லாம் வருது. அது உங்களுக்கு தெரியும். இண்டஸ்ட்ரியில் ஒருத்தன் கீழே விழுந்துட்டான்னா அவனை பற்றி மட்டமாக தூக்கி போட்டு மிதித்து குத்திரும் கொலையுருமாக போட்டுருவாங்க. அது கோடம்பாக்கத்துலேயும் நடக்கும், அது ஆந்திராவிலையும் நடக்கும். அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கார். அவர் வந்து எதுவுமே தப்பாக எதுவும் நினைக்கலை. கேம் சேஞ்சரை முடிச்சுட்டு அடுத்து இந்தியன் 3க்கு வருவார். ஏன்னா அதுக்குள்ளே உலகநாயகன் கமல் சார் அவர் ரெடி ஆகணும்ல. இப்போ உலகநாயகன் கமல் சார் எங்கே இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். அவர் கோவாவில் இருக்கார். சரி, அதை அப்புறம் நான் பிறகு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ரோஜா செல்வமணி அப்படின்னு சொல்லி ஒரு நடிகை இங்கே இருந்தாங்க. செல்வமணியை, டைரக்டர் செல்வமணியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஆந்திரா அரசியலில் படுவேகமாக இருந்தாங்க. ஃபயர் பிராண்டுன்னு சொல்லுவாங்க அவரை. அந்த மாதிரி எதிர்கட்சிகளையெல்லாம் நார் நாராக கிழித்து தொங்க விட்டுருவாங்க. நம்ம ஊர் அந்த மாதிரி நிறைய பேச்சாளர்கள் இருக்காங்க இங்கே. நார் அடி பின்னி எடுத்துருவாங்க இங்கே. அதே மாதிரி தான் பெண் ரோஜா தெலுங்கு தேசத்தில் இருக்கும்போதே மற்ற எதிர்கட்சியை வாரி வழங்கினாங்க. அடுத்து ஒய்எஸ்ஆர் கட்சியில் சேர்ந்த பிறகு அதையும் வாரி வழங்கினாங்க. கடைசியில் நகரி தொகுதியில் இதுவரைக்கும் இல்லாத அளவு ஒரு மாபெரும் தோல்வியை பார்த்தாங்க. அந்த மக்கள்கிட்ட போய் மறுபடியும் இவங்க நிற்க முடியாத அளவுக்கு அந்த படுதோல்வி அமைஞ்சு போச்சு. இதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ சென்னைக்கு வந்துடுறாங்க. தமிழ்நாட்டில் தான் இனிமேல் அவங்களுடைய அடுத்த கட்ட அரசியல் பயணம். சரி, அரசியல் பயணம் எந்த கட்சியில் போகும் அப்படின்னு நம்ம ஆவலாக தான் இருக்கோம். இது அவங்க தான் சொல்லணும். ஆனால் நமக்கு கிடைக்கிற செய்திகள்லாம் இருக்குது பாருங்கள்.
அவருடைய கணவர் செல்வமணி என்ன அட்வைஸ் பண்ணியிருக்காருன்னா, இப்போ இருக்கிற எந்த கட்சியிலையும் சேராத, எந்த திராவிட கட்சிகள்லையும் சேராத, திமுகவிலையும் சேர வேணாம், அண்ணா திமுகவிலையும் சேர வேணாம், ஸ்ட்ரைட்டாக நீ போய் அங்கே விஜய் கட்சியில் சேர்ந்துரு அப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காராம். சரி, விஜய் வந்து ரோஜா செல்வமணியை சேர்த்துக்குவாராம், கட்சியில் இணைச்சிக்குவாராம் அப்படின்னு ஒரு இது இருக்குல்ல. ஏன்னா இவங்க சொல்லலாம், அங்கே போய் சேர்ந்துக்கலாம், உடனே நம்ம நான் சேர்கிறேன்னு சொன்னால் உடனே அவர் ஒத்துக்குவார், உறுப்பினர் சீட்டை நம்ம கொடுத்துருவார் அப்படின்லாம் இவங்க நினைக்கலாம். ஏன்னா இவங்களுடைய செல்வாக்கான ஆள் இல்லையா, நடிகை இல்லையா, அதுவும் போக சினிமாவிலையும் இருக்க போகிறாங்களாம், நீ சின்ன திரையிலையும் வரப்போகிறாங்களாம். ஆக இப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளும் இருக்கக்கூடிய விஜய் இதை ரோஜாவை செல்வமணி எடுத்துட்டா ஒரு கொள்கை பரப்பு செயலாளராக போட்டுடலாம்ல. அந்த மாதிரி ஒரு மனப்பான்மையில் ரோஜா சென்னைக்கு தமிழ்நாட்டுக்கு குடிபெயர்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஆந்திராவில் செய்தியை போட்டிருக்காங்க. எல்லாம் கற்பனை செய்தியாக உண்மையாங்கிறத ரோஜா சொன்னால் தான் தெரியும். சரி, அடுத்தது வினேஷ் மல்யுத்த வீராங்கனை. இப்போ டைம் லைனில் இப்போ அவங்க தான் இருக்காங்க. என்ன காரணம்னா, 50 கிலோ மல்யுத்த போட்டியில் பிரபல 1ஆம் நம்பர் ஜப்பான் மல்யுத்த வீராங்கனையை வீழ்த்தி ஃபைனலுக்கு போகிறாங்க. காலம்பரை எடை போடுறாங்க, கரெக்டாக இருக்குது, 59.5 இருக்குது. சாயங்காலம் போட்டால் 100 கிராம் அதிகமாகுது. அது எப்படி? ஆகையினால இவர் தகுதி நீக்கம் செய்யப்படுகிறாருங்கிற செய்தி வருது. ஏன்டா காலம்பரை அப்படி இருந்தாங்க, சாயங்காலம் என்னடா அதுக்குள்ளே என்னடா மாமிசத்தையா கொண்டு போய் திணிச்சிங்க? இது யாருடைய, அதாவது நம்ம நியாயமாக அந்த இதை சொல்லணும்னா, அந்த ஊட்டச்சத்து நிபுணர்னு ஒரு ஆள் இருக்கார்ல, அவர் தானே அந்த அம்மாவை போஷாக்கு பேணி பார்க்குற கடமை அவருக்கு தானே இருக்குது. அவரைத்தானே டெல்லியில் உள்ள இந்தியன் ஒலிம்பிக் சங்கம் தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிருக்கு. அந்த டாக்டர் யார் தெரியுமா? அந்த டாக்டர் வந்து அம்பானி டாக்டர், அம்பானி மருத்துவமனையில் வேலை பார்க்குறவர். அவர் பேர் தின்ஷா பர்திவாலா. இந்த டாக்டரு அம்பானி சொல்லத்தானே கேட்பார். அம்பானி யார் சொல்ல கேட்பார்? மோடி சொல்ல கேட்பார். மோடியை இந்த அம்மா வந்து எதிர்த்து போராட்டம் நடத்தினவங்க இந்த மல்யுத்த வீராங்கனை. மல்யுத்த அந்த அதிகாரியை, அந்த மந்திரி, அந்த பொறுப்பு துறையில் இருக்கவன் வந்து பெண்களை பாலியல் வர்த்த இது பண்ணுறான் அப்படின்னு சொல்லி, அதாவது அந்த வீராங்கனைகளை எல்லாம் வற்புறுத்துறான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்லி டெல்லியில் வந்து பயங்கரமான போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்தை பற்றி இவங்க கண்டுக்கவே இல்லை. அப்புறம் கடைசியில் இது பண்ணாங்க, அந்த அம்மாவை தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சு ஒரு இறுதிப் போட்டிக்கு தகுதியானவர்கள் என்று ஒரு முத்திரை குத்தப்பட்ட பிறகு நீங்கள் சாயங்காலம் வந்து 100 கிராம் எடை ஒரு எடையாயா, அது எப்படியா ஏறிச்சு? நீ வந்து அவனை கேட்க வேண்டியது, அதாவது அந்த டாக்டர் கேட்க வேண்டியது. இப்போ தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. அந்த வீராங்கனை வந்து என்னை முதுகில் குத்திட்டாங்க இந்திய அரசாங்கம், இந்த ஒன்றிய அரசாங்கம் என்னை முதுகில் குத்திருச்சு, இனிமேல் நான் மல்யுத்த போட்டியிலே கலந்துக்க மாட்டேன்னு சொல்லி வருத்தப்பட்டு தன்னுடைய ஓய்வை அறிவிச்சிருக்காங்க. இந்த பாவமெல்லாம் மோடியை சும்மா விடாது அப்படின்ட்டு நம்முடைய கருத்தையும் பதிவு செய்யணும். ஏன்னா நம்ம ஒன்றிய அரசுக்கு நம்முடைய கடமையும் இருக்குல்ல, நாமும் கடமைப்பட்டவர்கள் தானே. அந்த கண்டனத்தை தெரிவிக்கிறதுல தப்பு இல்லை. சரி, இப்போ தக் லைஃப் வந்து கோவாவில் நடக்குது ஷூட்டிங். அதை முடிச்சிட்டு 13ஆம் தேதி தமிழகம் வர்றாரு, அதாவது சென்னைக்கு திரும்புகிறாரு உலகநாயகன். 14ஆம் தேதி ஃபாரின் போகிறார், ஃபாரின் கிளம்புறாரு. அங்கே என்ன செய்கிறாரு, என்ன செய்ய போகிறாருங்கிறத நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.